அன்பான மக்களே, விகா ஃபேன்ஸுக்கு செம்ம ஹாப்பியான நியூஸுங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம சுவாமி வந்து மலேசியா போயிருந்தார் இல்லையா, கலர்ஸ் ஆஃப் இந்தியா வந்து நடத்தின எக்ஸிபிஷனுக்காக போயிருந்தார் இல்லையா, அங்கே வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். எல்பி வந்திருக்கலாம், லட்சுமி பிரியா காவேரி வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போ விஜய் என்ன சொல்லுவார், எனக்கும் ஆசை இருக்குது, அடுத்த தடவை வர்றப்ப நாங்கள் டீமாக வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி, மகாநதி டீமோடு வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் சொல்லியிருப்பார். அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து நாங்களும் அதை விரும்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸிபிஷன் நடக்குது, அங்கே வந்து மறுபடியும் விஜயும் காவேரியும் சேர்ந்து வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பயங்கர ஹாப்பியாக இருக்குது. விஜய் கூட வந்து நம்ம காவேரியும் வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட் ரொம்ப மெமரபிளான ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கிருந்து கரெக்டாக ஒரு 15 நாள் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. 15 நாள் இருக்குது. பயங்கரமாக வந்து செம்மையாக வந்து எல்லாருமே வந்து ஆர்வத்தோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ காவேரியும் சரி நம்மளை விஜயும் சரி வர்றதுக்கு பயங்கரமாக வந்து ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். எப்பயுமே வந்து லட்சுமி பிரியா பற்றி நல்லாவே பேசுவார் நம்ம சுவாமி. அதே மாதிரி இப்பயும் பேசினார். அழகாக வந்து அவங்க அஃபிஷியலாக வந்து கலர்ஸ் ஆஃப் இந்தியா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 15, அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து மறுபடியும் நாங்கள் நம்ம சுவாமி கூப்பிட்றோம், அதோட லட்சுமி பிரியாவே சேர்த்து கூப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சூப்பர் நியூஸுங்க, பயங்கரமாக இருக்குது. நான் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கேன். ஏன் அப்படின்னா எதிர்பார்க்குறோம் இல்லையா, நிறைய பேர் அதை தான் வந்து எதிர்பார்க்கறது. சுவாமி 3 தடவை மலேசியா போயிருக்காரு, 3 தடவையுமே லட்சுமி பிரியா பற்றி தான் நிறைய கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கண்டிப்பாக அவரே வந்து விருப்பத்தோடு வந்து நான் லட்சுமி பிரியா அந்த டீமோட மகாநதி டீமோட வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது வந்து டீம் வந்து கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி காவேரியும் விஜய் கூட வர்றாங்க, ஜோடியாக வர்றாங்க, விகா வந்து ஜோடியாக வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து நியூஸ் வந்திருக்கு. பயங்கரமான நியூஸுங்க. எனக்கு ரொம்ப செம ஹாப்பியாக இருக்குது, எனக்கே ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து சூப்பர்.